Hi viewers, ட்ரம்ப்பும் புட்டினும் இப்பொழுது சந்தித்து விட்டாங்க. நல்ல பச்சை கொடி காட்டப்பட்டுள்ளது உலக சமாதானத்திற்கு. நீங்கள் சமாதான பிரியர்களாக இருந்தால் இந்த மோட்டிவேஷன் வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்களை நாங்கள் அலசி ஆராய போகிறோம். உங்கள் இதயத்தை தொடும் வகையில் நாம் இந்த மோட்டிவேஷனை தரப்போகிறோம். இப்பொழுது நாம் இதை நியூஸாக கொண்டு வரவில்லை, இது ஒரு மோட்டிவேஷன் சேனல். நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நண்பர்களே, நம்ம எல்லோருக்கும் இப்பொழுது உலக சமாதானம் தேவை. நம்ம எந்த ஒரு தேசத்தில் வாழ்ந்தாலும் எங்கே இருந்தாலும் உலகம் சமாதானமாக இருக்க வேண்டும் என்று நமது ஹார்ட் இப்பொழுது சொல்கிறது தானே, சொல்கிறது அல்லவா? அரசியல், மதம், மொழி, தேசம் எதையும் கடந்து மனிதன் ஒரே குடும்பம் என்று எமது ஆழ்மனது எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இதையும் மீறி உலகில் பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்கின்றன. இப்பொழுது ரெண்டு வல்லரசுகள் தான் இந்த உலகத்தில், அமெரிக்காவும் ரஷ்யாவும். அவங்க ரெண்டு பேருமே இப்பொழுது ஒரு இணங்கிட்டாங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் சேர்ந்து பேசிட்டாங்கன்னு சொல்லுறது ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம். எனவே உலகத்திலேயே சமாதானத்துக்கான முதலாவது பெரிய அறிகுறியாக இது இருக்கலாம். இப்பொழுது உலகத்தில் சமாதானம்னு சொல்லி நம்ம எதை தான் சொல்லுறோம்? உலகத்தில் ஃபைட், அதாவது போர்கள் நடக்கின்றன. உலகத்தில் ஒவ்வொரு பெரிய பெரிய நாடுகளும் பகைகளை ஃபைட் பண்ணாவிட்டாலும் பகை என்ற ஒன்றை, பொருளாதார தடைகளை விதித்து கொண்டு அவ்வாறு இருக்கின்றன. அடுத்தது இந்த மனித நேயம் என்பது குறைந்து கொண்டே வருகின்றது. இவையெல்லாம் சமாதானத்திற்கான எதிரிகள் அல்லவா? ஆகவே சமாதான விரும்பியாக நீங்கள் இருந்தால் இவையெல்லாம் தகர்த்து எறியப்பட வேண்டும். உலகம் ஒரே குடும்பமாக இருக்க வேண்டும் என்று தான் நினைப்பீங்க. அதற்கான சில அறிகுறிகளைத்தான் இப்பொழுது இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த ட்ரம்ப்பும் புட்டினும் சந்தித்ததை வைத்து நம்ம கண்டு கொள்ளலாம். நம்ம இதை பாசிட்டிவாகவே பார்ப்போமே. இந்த விஷயத்தை நம்ம உலக சமாதானம் வரும் என்ற நமது அந்த ஆதங்கத்தின் ஒரு பாசிட்டிவாகவே பார்ப்போமே. சிலர் இதனை வெவ்வேறு விதமாக வெவ்வேறு நியூஸ் கண்டென்ட்களுக்காக இதனை உபயோகித்துக் கொள்ளலாம். இவர்கள் இருவரும் பேசியது என்ன, உண்மையில் இது சமாதான பேச்சா அல்லது உலக சமாதானத்தை கெடுக்கும் பேச்சா என்று. ஆனால் நாம் இந்த மோட்டிவேஷன் பிரியர்களான நாம் அவ்வாறு சிந்திக்க தேவையில்லை. எமது மனதை நம்ம சிந்திப்போம் பாசிட்டிவாக. இந்த அதாவது மிகப்பெரிய இரண்டு பெயர்கள் உலகத்தில்தான் இப்பொழுது இந்த 2025 பொறுத்தவரை Trump, Putin, இந்த உலக இரண்டு வல்லரசுகளை ஆளும் இரண்டு தலைவர்கள். இந்த பெயர்களை நாம் எல்லோருமே கேள்விப்பட்டிருப்போம். இப்பொழுது இவர்கள் இந்த இரண்டு நாடுமே எப்பொழுதும் எதிரி நாடுகளாகத்தான். அவை இரண்டும் நேரடியாக இப்பொழுது ஃபைட் பண்ணவில்லை, போரில் ஈடுபடவில்லை என்றாலும் எதிரி நாடுகளாகத்தான் கருதப்பட்டன. அவர்கள் கருதுகிறார்களோ இல்லையோ, உலக செய்தி நிறுவனங்களும் உலகமும் அவ்வாறு தான் பேசிக்கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் உலகத்தில் நெகட்டிவிட்டி என்பது பரப்பப்படும் போது அது ஒரு சுட சுட நியூஸாக அமையும் அல்லவா? சமாதானம் என்பதை விட போர் வரப்போகின்றது, பிரச்சனை வரப்போகின்றது என்று கண்டென்ட் தயாரித்தால் அது ஒரு பெரிய ஒரு வைரலாக அமையும் அல்லவா? இதனை உலகத்தில் உள்ள அனைத்து மீடியாக்களும் செய்கின்றன என்பது ஒரு உண்மையாகும். என்றாலும் இப்பொழுது இந்த கண்டென்ட்டை கூட சிலர் மாற்றலாம் நெகட்டிவாக. என்றாலும் நாம் சிந்திப்போம், இந்த பெரிய இரண்டு தலைகள் ட்ரம்ப், புட்டின், இவர்கள் இருவரும் அவர்களது பர்சனாலிட்டி என்னவாக இருந்தாலும் அவர்கள் இருவரும் எதிரிகளாகவே கருதப்பட்ட இரண்டு நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் இப்பொழுது மீட் பண்ணியுள்ளார்கள். எனவே இது உலக சமாதானத்திற்கான மிக சிறந்த ஒரு அறிகுறியாக அமையலாம் அல்லவா? ஆகவே அவ்வாறு நினைத்து எமது ஹார்ட்களை, எமது இதயங்களை நாம் பூரிக்கச் செய்வோம். ஏனென்றால் நாம் இந்த உலகத்தை பற்றி சிந்திக்கும் மனிதர்கள். நம்மை பற்றி மட்டுமல்ல, நம்மை தாண்டி, நமது சமூகத்தை தாண்டி இந்த உலகத்தை முழுக்க முழுதாக நம்ம சிந்திக்கிறோம். உலகத்தை தாண்டி இந்த விண்வெளி, இந்த பிரபஞ்சத்தை பற்றி சிந்திக்கிறோம். அவை அனைத்தும் சமாதானமாக இருக்க வேண்டும் என்று சிந்திக்கின்றோம். அட்லீஸ்ட் இந்த உலகத்தில் வாழும் மக்களாவது ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அவர்களது இனம், மதம், மொழி என்பவற்றிலிருந்து விலகி, அதாவது அவற்றை தனித்துவமாக பின்பற்றி கொண்டே ஒரே குடும்பமாக அவர்கள் வாழலாம் அல்லவா? அவர்கள் அடித்துக்கொண்டு அல்லது ஃபைட் பண்ணி கொண்டு வாழ்வதில் என்னதான் நன்மை இருக்கின்றது? எங்காவது போர்களினால் எங்காவது ஏதாவது நன்மை விளைந்ததாக கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இல்லை தானே. இப்படி நம்ம முதலில் சிந்திக்க தொடங்குவோம் இந்த ட்ரம்ப்பும் புட்டினும் சந்தித்ததை வைத்துக்கொண்டு. அடுத்தது, இதனால் நமக்கு என்ன நடக்கின்றது என்றால், முதலில் நமது இதயம் பூரிக்கும், நமக்கு ஒரு ஊக்கம் பிறக்கும். இந்த ஊக்கம் நமது வேலை, நாம் வேலை செய்யும் இடத்திலாகட்டும், நாம் பழகும் மனிதர்களிலாகட்டும், இப்பொழுது உலகளவிலேயே சமாதானம் வந்துவிட்டது, நாமே பகையை காட்ட வேண்டும் என்ற ஒரு ஊக்கத்தை நமக்கு தரும். ஆகவே பெரிய அளவில் இந்த சமாதானத்தை பற்றி நம்ம சிந்திக்கும் போது சிறிய அளவில் எமக்குள் இது ஏற்படும். அதாவது பெரிய அளவில் ஒன்றை சிந்தித்தால் சிறிய அளவில் இயல்பாகவே மாற்றங்கள் நடக்கும் என்பது உண்மைதானே. அது நம்முள்ளேயே இந்த சமாதான ஒலி கேட்கும். இன்னும் ஒற்றுமை பற்றி நம்ம பேச வேண்டும் என்றால், உலக அளவிலும் சரி, சிறிய நமது குடும்ப அளவிலும் சரி, நமது அலுவலக அல்லது நம் வேலை செய்யும் ஒரு இடத்தில் நமது நண்பர்களுடனும் சரி, ஒற்றுமையை பற்றி நம்ம பேச வேண்டும் என்றால் மூன்று விதமான அங்கு பாலங்கள் இருக்கின்றது என்று குறிப்பிடுவாங்க ஒற்றுமைக்கு. முதலாவது பாலம் என்னவென்றால், பேசுபவர் யாராக இருந்தாலும், ட்ரம்ப் பேசட்டும், புட்டின் பேசட்டும், முதலில் அதனை நம்ம கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது இங்கு ட்ரம்ப், புட்டின் என்பது உலக தலைவர்கள், அது பெரிய தலைவர்கள். அவர்கள் மட்டும் அல்லாமல் எந்த ஒரு சாதாரண நபர் என்றாலும் சரி, அவர் ஒரு நல்ல கருத்தை சொல்கின்றார் என்றால், நல்ல கருத்து என்றால் எமக்கு என்னவென்று தெரியும். சண்டை பிடிக்காதீர்கள் என்று யாராவது கூறினால் அது நல்ல கருத்து தான். சண்டை பிடியுங்கள், அடித்துக் கொள்ளுங்கள் என்று கூறினால் அது கெட்ட கருத்து தான். ஆகவே நல்ல கருத்தை யாராவது கூறினால் அது யார் என்று பார்க்க தேவையில்லை, அதனை நாம் செவிமடுக்க வேண்டும். இப்பொழுது ட்ரம்ப் பற்றி நிறைய விமர்சனங்கள் மீடியாக்களில் எழுகின்றன. அவை உண்மையாகவும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அது பற்றி நம்ம கவனிக்க தேவையில்லை. அவரது பர்சனல் லைஃபை பற்றி, அடுத்தது அவர் அந்த தடைகளை விதிக்கிறார், உலக நாடுகளுக்கு பொருளாதார தடைகளை விதிக்கிறார் என்ற பல நோக்கங்களில் பல கருத்துக்கள் சொல்லப்படுகின்றது. என்றாலும் அவர் சமாதானம் என்று வந்தால் அவர் தலையிடுகிறார் தானே, சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அதை பார்ப்போம். நாம் ஒருவரது கெட்ட குணங்களை நாம் நீக்கிவிட்டு நல்ல குணம் இருந்தால் அதனை பார்ப்போம். ஆகவே ட்ரம்ப் ஆகட்டும் புட்டின் ஆகட்டும் அவர்களது அந்த சமாதானம் வேண்டும் என்று அவர்கள் செய்யும் முயற்சியை நம்ம பார்ப்போம். அதனால் நம்ம இதயம் வலுவடையும். ஆகவே இதுதான் பேசுபவர் அவர் யாராக இருந்தாலும் அவர் என்ன சொல்கிறார் என்று முதலில் கேட்பதுதான் முதலாவது பாலமாகும் ஒற்றுமைக்கான. இப்பொழுது இரண்டாவது பாலம் என்னவென்றால் கண்ணியம். அதாவது யாரையும் அவமதிக்கக்கூடாது. இங்கு நாம் ட்ரம்ப் புட்டின் என்று கூறுவது அது உலக தலைவர்கள், அவர்கள் உட்பட சாதாரண எம்முடன் வாழும் எம்மை சூழ்ந்து வாழும் மக்கள், நண்பர்கள், குடும்பத்தார் யாராக இருந்தாலும், எமது எதிரி என்று நாம் நினைப்பவராக இருந்தாலும் யாரை நாம் அவமதிக்கக்கூடாது. அவமதித்து கருத்துக்களை சொல்லவே கூடாது. இவ்வாறு சொல்லும்போது அவரது கண்ணியம் எவ்வாறோ பாதிக்கப்படும், அவர் எமக்கு எதிரியாக மாறலாம். சில கருத்துக்களை நாம் போகிற போக்கில் சொல்லிவிட்டு சென்று விடுவோம். ஆனால் அவரது மனதை அது பெரிதாக பாதிக்கும். நாம் ஒரு ஜோக்காக சொன்ன சில வேளை ஒரு கருத்தை சொன்னால் கூட அவரது கண்ணியம் பாதிக்கப்பட்டால் அங்கு ஒரு எதிரியை நாம் உருவாக்குகிறோம். எனவே எந்த ஒரு மனிதனையும் நாம் அவமதிக்கவே கூடாது என்று இரண்டாவது ஒற்றுமைக்கான பாலம் கூறுகின்றது. அடுத்து கூட்டு முயற்சி பற்றி கூறுகின்றது மூன்றாவது பாலம். கூட்டு முயற்சி நம்ம உலகளவில் மட்டுமல்ல, சாதாரணமாக நமது வாழ்க்கையில் அன்றாட பணிகளில் கூட ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட்டை நம்ம அடைய வேண்டும் என்றால் கட்டாயம் நம்ம கூட்டு முயற்சி. நம்மளால் தனியாக சில வேலைகளை செய்ய முடியும், ஆனாலும் அடுத்தவர்களது உதவியை நம்ம நாட வேண்டியிருக்கும் ஏதோ ஒரு கட்டத்தில். இதனை மனதில் வைத்துக்கொண்டு நம்ம செயற்பட வேண்டும். இதனால் என்ன உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்களேன், பாடசாலைகளில் ஒரு சிரமதானம் நடக்கின்றது என்றால் மாணவர்கள் எல்லோரும் இணைந்து அதனை செய்யும் போது அழகாகவும் இருக்கும், அது நன்றாகவும் வரும். ஒரு ஆஃபீஸை எடுத்துக்கொண்டாலும் இவ்வாறு தான். ஏதோ ஒரு தீர்மானம் எடுக்கப்படுகின்றது என்றால் அதற்கு நம்ம நமது ஒத்துழைப்பை வழங்குவோம். நம்ம அங்கே லீடராக இருக்கவும் கூடும் அல்லது ஒரு மெம்பராக இருக்கவும் கூடும். இங்கு ட்ரம்ப்பும் புட்டினும் இணைந்து ஒரு சமாதான பேச்சுவார்த்தை எடுக்கிறாங்க என்றால் அதுக்கு நம்ம ஆதரவு வழங்குவோம். நம்ம ஆதரவு வழங்குவதென்றால் உலகளவில் போய் நம்மளால் சொல்ல முடியாது, நம்ம மனதளவில் ஆதரவு வழங்குவோம். நம்ம நண்பர்களுடன் இது பற்றி கதைப்போம், உலகில் சமாதானம் வர வேண்டும் என்று. இப்போ இவ்வாறு கதைப்பதால் முதலில் எமக்கு சமாதானம் வரும். எமது தனி மனிதர்களில் சமாதானம் வருவது தானே உலக சமாதானம் என்பது. ஆகவே இந்த மூன்றாவது பாலம்தான் கூட்டு முயற்சி என்பது. நல்லதை கதையுங்கள், எல்லோருடனும் இணைந்து ஒரு முயற்சியை செய்யுங்கள் என்று இது சொல்கின்றது. ஆகவே கடைசியாக இந்த புட்டினும் அடுத்தது ட்ரம்ப்பும் சந்தித்ததிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய கடைசியான ஒரு பாடம், கடைசியான அல்ல நிறைய பாடங்கள் உண்டு. இந்த வீடியோ மிகவும் லென்த்தாக அமையும் என்பதால் இதனை கடைசி என்று கூறுகின்றோம். இந்த வீடியோவில் என்னவென்றால், நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம், உள்ளே நமக்கு பழி உணர்வு, பழி வாங்கும் உணர்வு, பகமை, உள்ளே கோபம் இவை ஒளிந்திருக்கலாம். தினசரி நீங்கள் காலையில் எழுந்திருந்தவுடன் அமைதியாக ஒரு 60 வினாடி போதும், ஒரே ஒரு நிமிடம் ஒரு அமைதியான சுவாசத்தை செய்து பாருங்களேன். இப்படி நீங்கள் செய்து பார்க்கும் போது அது உங்களுக்கு தெரியும், எனக்குள்ளே ஏதாவது கோபம் இருக்கிறதா, யாரையாவது நான் பழிவாங்க துடிக்கின்றேனா, இவ்வாறு உங்களுக்கு தெரியும். இந்த உணர்வுகள் இருந்தால் நீங்கள் தான் கஷ்டப்படுவீர்கள். நீங்கள் கோபத்தை வைத்துக் கொண்டிருப்பது நீங்கள். யார் மீதாவது கோபம் இருக்கலாம், ஆனால் அந்த கோபம் உங்களை தான் பாதிக்குமே. ஆகவே ஒரு காலை எழுந்த உடனே ஒரு 60 வினாடிகள், ஜஸ்ட் 1 மினிட் சிந்தித்து பாருங்களேன், அமைதியாக மூச்சு விட்டு பாருங்களேன், அது பலன் தரும். அடுத்தது நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சிருக்கலாம், காலையிலே நன்றி, ரொம்ப நன்றி, நீ செஞ்சதால் தானே நான் இந்த வெற்றியை அடைந்தேன் போன்று சும்மா நினைத்து பாருங்க. அவருக்கு வார்த்தையால் சொல்வது வேறு கதை, சும்மா காலையிலே நினைத்து பாருங்க, உங்களது இதயம் பூரிக்கும். அடுத்தது வாரத்துக்கு ஒரு முறையாவது ஏதோ ஒரு தன்னார்வ சேவையில் ஈடுபடுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சேவை, ஒரு சின்ன பணி. நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்யலாம், ஒரு கடையில் வேலை செய்யலாம், ஒரு மார்க்கெட்டில் வேலை செய்யலாம், எந்த வேலை எங்கு வேலை செய்தாலும், அல்லது உங்களது சமூகத்தில் ஒரு சிரமதானம் இருக்கலாம். ஒரு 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 வாரத்திற்கு ஒரு முறை அதில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். ஆகவே இவை உங்களுக்கு உந்துதல்களை அளிக்கும். எனவே வாழ்க்கையின் இந்த உந்துதல், சமாதான பிரியம் என்பவற்றை நாம் இப்பொழுது அதற்கான சிறந்த சைன் ஏற்பட்டுள்ளது. உலக அளவில் ட்ரம்ப்பும் புட்டினும் இணைந்து அதற்கான திறவுகோள்களை இப்பொழுது திறந்துள்ளார்கள். அதனை எந்த மீடியா எவ்வாறு நெகட்டிவாக கூறினாலும் நீங்கள் நினையுங்கள் பாசிட்டிவாக, உலகத்தில் சமாதானம் பிறக்க வேண்டும், அதனால் என்னுள்ளும் சமாதானம் பிறக்க வேண்டும், என்னை சூழ்ந்துள்ளவர்களது மீதும் சமாதானம் பிறக்க வேண்டும். உலகமே ஒரு குடும்பமாக நினைத்து அது விஞ்ஞானத்திலும் சரி மற்றும் மனிதநேயத்திலும் சரி முன்னேற வேண்டும் என்று. ஆகவே இந்த மோட்டிவேஷன் வீடியோவின் ஊடாக ட்ரம்ப்பும் புட்டினும் சந்தித்து கொண்டதையும் அவர்களது சமாதானத்திற்கான அந்த திறவுகோள்களை திறந்ததையும் அடிப்படையாக கொண்டு தனி மனித சமாதானம், தனி மனித நிம்மதி, ஒற்றுமை இவற்றை பற்றிய ஒரு மோட்டிவேஷனை நாம் கொண்டு வந்தோம். எனவே இந்த சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தால், இப்பொழுது தான் நம்ம இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கிறோம். இதில் நம்ம மோட்டிவேஷன் சாங்ஸ் தமிழில், அடுத்தது தமிழ் மூலம் சிங்களம் படிப்பிப்பது, அடுத்தது இது மாதிரியான சிறந்த மோட்டிவேஷன் விடயங்களை நாம் தொடர்ந்து கொண்டு வருகிறோம். இதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கட்டாயம். தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்க.